SRM Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் 3 ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் 9840609671.
Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 18-6-2024 ஆனி மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். குடும்பத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் பெரிதாகாமல் இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஞாபகம் மருதி இருப்பதனால் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எடுத்த காரியத்தில் ஜெயம். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது. பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஏற்படுவது மனதில் ஒரு சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்திற்கு முதலீடுகள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத நல்ல விஷயத்திற்கு உத்தரவாதம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு சிக்கல்கள் இல்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் பதட்டம் இல்லாமல் முன்னேறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். மனதில் இருந்த பாரங்கள் குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபார ஏற்றம் நிச்சயமாக ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது அனுகூலமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. யோக பலங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகமேற்றம், தொழில் ஏற்றம், வியாபாரமேற்றம், படிப்பேற்றம் என்ற அமைப்புக்குண்டான அமைப்பு நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்களை தீர்த்து கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். ராகுவின் சாராம்சம், சத்ருநாசம், குடும்பத்தில் நிம்மதி, துணை அல்லது துணைவியாருக்கு ஏற்றம் என்ற அனுகூலமான காலகட்டம். அசையாமசைய பொருள் சேர்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சத்ரு ஜெயம், கடல் கடந்து பயணம், பெரிய மனிதர்கள் சந்திப்பது, புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவது, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவது, அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அடக்கி வாசிப்பது நன்மை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும் விருச்சிக ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மாறக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் இருந்த நீண்ட நாள் பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு சந்தோஷமான சூழ்நிலை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை நிவர்த்தி, புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். தனிப்பட்ட செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இருந்த தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். சத்ரு ஜெயம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பெரியவர்கள் விஷயத்திலும் அண்டை அயலார் விஷயத்திலும் சிறிது கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது அவர்களுக்குண்டான பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் தனிப்பட்ட முறையில் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் ஏற்றங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. வெளியிடத்தில் சிறிது கவனமாக பேசுவது நன்மை தரும். ஏழரை சனியில் முதல் தாக்கத்தில் இருப்பதனால் வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பதும் கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவதும் ஏற்றம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.